Hello friends, welcome to SRV Kalakkals. இந்த வீடியோவில் நம்ம சிக்கன் வச்சு ஒரு ஸ்டார்டர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த சிக்கன் வாண்டன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அவுட்டர் லேயர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சு சால்ட்டு, கொஞ்சமாக எண்ணெய், தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த வாண்டன் ஷீட் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மாவை கொஞ்சம் தளர்த்தியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெடிமேட் ஷீட் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சமோசா ஷீட்டுன்னு விற்கிறாங்கல்ல, அதே யூஸ் பண்ணாலே போதும். மாவை இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாவை வச்சு தான் நம்ம வாண்டன் ஷீட் பண்ணணும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் வாண்டன்ஸ் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். போன்லெஸ் சிக்கன் தான் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பிளெண்டர் அல்லது மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர் பொடி, கொஞ்சமாக உப்பு, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணாலே போதும். கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கடைசியாக கொஞ்சம் சோயா சாஸ் சேர்த்து இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கனை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரைச்ச அந்த பேஸ்ட்டை அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயை இப்படி பவுலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா சிக்கனை அரைக்கும் போதே கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து அரைச்சும் எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் வாண்டன்ஸ்க்கு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது ஷீட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் பிசைஞ்ச மாவு எனக்கு ஒரு 3 சப்பாத்திக்கு வந்திருக்குது. இதை இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி எவ்வளோ தின்னாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. வாண்டன் ஷீட்டு தின்னாக இருந்தால் தான் நமக்கு உள்ள ஸ்டஃபிங் நல்லா வேகும். நமக்கு வாண்டன் ஷீட் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் தான் வேணும். ஸோ சப்பாத்தி ரவுண்டாக தேய்ச்சதுக்கப்புறமா 4 சைட்லேயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவை நம்ம தூரப்பட வேண்டாம், அடுத்த சப்பாத்தி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பெரிய ஸ்கொயர் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு 4 பீஸ் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு சப்பாத்திலையும் நமக்கு 4 ஷீட் கிடச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாண்டன் ஷீட் நீங்கள் ஜாஸ்தியாக மாவு பிசைஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பாக கட் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம அப்புறமா யூஸ் பண்ணலாம். அதாவது ஒன்றோட ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இடையிடையே கொஞ்சம் வரமாவை தூவி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நான் ஃபஸ்ட்டில் சொன்ன சைடில் கட் பண்ண மாவு. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஆயில் அல்லது தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுன்னா திரும்ப நல்லா சாஃப்டாயிரும். அதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம இதை சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி வாண்டன் ஷீட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு மாவும் வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீதி இருக்க 2 சப்பாத்தியும் இதே மாதிரி தேய்ச்சி வாண்டன் ஷீட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா ஷீட்டையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஸ்டஃபிங் வச்சு அரேஞ்ச் பண்ண வேண்டியதான். ஒவ்வொரு ஷீட்டோட மிடில் போர்ஷனில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி மிடில் வச்சு ஆப்போசிட்டில் இப்படி க்ளோஸ் பண்ணி விடணும். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா ஓரத்தில் இந்த மாதிரி நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் ஸ்டஃபிங் வெளியில் வராது.
அதுக்கப்புறமா மிடில் இந்த மாதிரி ஒரு ஃபிங்கர் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கணும். இது பார்க்குறதுக்கு நமக்கு ஐஸ், நம்மளுடைய கண் மாதிரியும் இருக்கும், சங்கு புஷ்பம் ஃப்ளவர் மாதிரியும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஷேப் உங்களுக்கு பண்ண முடியலன்னா இன்னொரு ஷேப், நார்மல் ஷேப் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி இன்லண்ட் மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் ட்ரை பண்ணலாம். நமக்கு ஷேப் முக்கியம் இல்லை, டேஸ்ட் தான் முக்கியம். நான் ரெண்டு மட்டும் இந்த டிசைனில் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே ஃபஸ்ட்டு செஞ்ச டிசைன்லேயே பண்ணி வச்சாச்சு. இந்த வாண்டன்ஸை ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம், தண்ணியில் போட்டு பாயில் பண்ணி எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். மூணு டைப்லேயும் பண்ணலாம். நான் உங்களுக்கு இன்றைக்கி ரெண்டு டைப் இதில் பண்ணி காட்டுறேன். அதாவது தண்ணியில் போட்டு பாயில் பண்ணி எப்படி எடுக்கலாம், ஆயில் எப்படி ஃப்ரை பண்ணி எடுக்கலாம்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பாயில் வாண்டன்ஸை பார்த்துடலாம். பாயில்டு வாண்டன்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகி கொதி வந்ததுக்கப்புறமா வாண்டன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாயில் பண்ணி எடுக்கணும். ஒரு சைடு நல்லா வெந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறமா லைட்டாக ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சைட்லேயே இன்னொரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் வச்சுருக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த வாண்டன்ஸை அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சேம் ப்ராசஸ் தான். வாண்டன்ஸ் ஒரு சைடில் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா லைட்டாக ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கோங்க. வாண்டன்ஸ் ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் கலர் சைடில் வந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்து தனியாக வச்சிடலாம். சைடில் பாயில் பண்ண வச்சுருந்த வாண்டன்ஸும் சேம் டயத்தில் முடிஞ்சிடுச்சு. பாருங்கள், சிக்கன் வாண்டன்ஸ் கொஞ்சம் கூட கிராக் எதுவும் விழாமல், ஸ்டஃபிங் வெளியில் வராமல், பாயில்டும் சரி ஃப்ரைடும் சரி சூப்பராக வந்துடுச்சு. இந்த சிக்கன் வாண்டன்ஸ் பண்ணுறதுக்கு மொமோஸ் மாதிரி நமக்கு ஷேப் தான் ரொம்பவே முக்கியம். ஸோ ஃபோல்ட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரைடுக்கும் சரி பாயில்டுக்கும் சரி இந்த ஷேஷ்வான் சட்னி வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம். ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் வாண்டன்ஸ்க்கு ஒரு சட்னி கொடுப்பாங்க. அதுவும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இந்த சட்னி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கார்லிக்கை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் ஸ்பைசிக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் போல் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த சட்னி கொஞ்சம் ஸ்பைசியாக தான் இருக்கும். வேணும்னா ஒரு பிஞ்ச் நீங்கள் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுகர் சேர்க்கறதா இருந்தால் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாண்டன்ஸ்க்கு மேலே இந்த சட்னியை கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் வாண்டன்ஸை நம்ம மொமோஸ் மாதிரி தனியாக சாப்பிட முடியாது, கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த சில்லி சட்னி அல்லது ஷேஷ்வான் சட்னியோட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிக்கன் வாண்டன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹார்டாக தெரியும், பட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைனில் அல்லது நம்ம வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தால் ஒரு பிளேட்டில் 6 பீஸ் தான் இருக்கும். பட் காஸ்ட்லியும் கூட 150 200 ருபீஸ் ஆகும். பட் இந்த மாதிரி நம்ம வீட்டில் பண்ணும்போது ஹைஜீனிக்காகவும் இருக்கும், நமக்கு காஸ்ட்டும் கம்மியாக தான் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு டைப்பில் இந்த சிக்கன் வாண்டன்ஸ் உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் சுட சுட இந்த சிக்கன் வாண்டன்ஸை ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon the next video. Bye bye. Take care.